ஸ்மார்ட் போன் இல்லாதவர்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அது இன்று நம் அனைவரின் கைகளிலும் ஒரு அங்கமாகிவிட்டது. குறிப்பாக ஸ்மார்ட் போன் வந்த பிறகு மக்களின் முக்கிய பொழுதுபோக்காக அது மாறிவிட்டது. ஆனால் இதில் வீடியோக்களையோ அல்லது லைவ் டிவி சேனல்களையோ பார்க்க வேண்டுமென்றால் அதற்கு முக்கியமாக தேவைப்படுவது இன்டர்நெட். இன்டர்நெட் வசதி இல்லையென்றால் யூடியூப் வீடியோக்களையோ நேரடி தொலைக்காட்சிகளையோ பார்க்க முடியாது. ஆனால் இந்த நிலையை மாற்றும் வகையில் ஒரு புதிய தொழில்நுட்பத்தை இந்தியா விரைவில் கொண்டு வரவுள்ளது. அதற்கு பெயர்தான் டைரக்ட் டு மொபைல். இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் இன்டர்நெட் வசதி இல்லாமலேயே உங்கள் மொபைலில் லைவ் டிவி நிகழ்ச்சிகளை பார்க்க முடியும். இது எப்படி சாத்தியம் என்று யோசிக்கிறீர்களா? ரேடியோ எப்படி அலைவரிசை சிக்னலை பிடித்து பாடல்களை ஒலிபரப்புகிறதோ அதேபோல இந்த தொழில்நுட்பமும் செயல்படும். செயற்கைக்கோள் மூலம் நேரடியாக வீடியோ சிக்னல்கள் மொபைலுக்கு வழங்கப்படும். இதற்காக மொபைல் போன்களில் ஒரு பிரத்யேக சிப் பொருத்தப்பட வேண்டும். பெங்களூருவைச் சேர்ந்த சாங்கியா லேப்ஸ் என்ற நிறுவனம் இந்த சிப்பை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. தற்போது பரிசோதனை முயற்சியில் இருக்கும் இந்த திட்டத்தை விரைவில் இந்தியாவின் பத்தொன்பது முக்கிய நகரங்களில் அறிமுகப்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. முதற்கட்டமாக பிரசார் பாரதி சேனல்கள் இதில் ஒளிபரப்பப்படும். பின்னர் மற்ற சேனல்களும் இதில் இணையலாம். இந்த தொழில்நுட்பம் வந்தால் பேரிடர் காலங்களிலும் மற்றும் மொபைல் சிக்னல் கிடைக்காத இடங்களிலும் கூட மக்களால் எளிதாக தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் மக்கள் இன்டர்நெட் டேட்டா பயன்படுத்துவதன் மூலம் லாபம் ஈட்டும் டெலிகாம் நிறுவனங்கள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் வாய்ப்புள்ளது. எது எப்படியோ, விரைவில் மொபைலில் டிவி பார்க்க நெட் பேக் போட வேண்டிய அவசியம் இருக்காது என்று எதிர்பார்க்கலாம். மேலும் இதுபோன்ற தகவலை அறிய Coogle Manithan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.